இனிய தேவ பிள்ளைகளே, ஈடற்ற இயேசுவின் இன்ப நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலும் சவுலின் ஜெபத்திற்கு ஏன் பதில் இல்லை என்பதை குறித்து உங்களோடு ஒரு குறுகிய செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்னு சாமுவேல் பதினாலாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, சவுல் ராஜா ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறார். அவர் எதற்காக ஜெபிக்கிறாரோ அந்த குறிப்பிட்ட காரியத்திற்கு பதிலே இல்லை. பெலிஸ்தியரை நான் பின்தொடர்ந்து போகலாமா? இதுதான் ஆண்டவரிடத்தில் அவர் கேட்கிற ஜெபம். ஆனா அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கவில்லை. ஊரிம் தும்மிம் என்கிற கற்களின் மூலமாய் பதிலை பெற்றுக்கொள்ள விரும்புகிறார். அதிலும் பதில் இல்லை. ஏன் ஆண்டவர் இந்த சவுல் ராஜாவுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கவில்லை என்று சொல்லி நாம் பார்ப்போமே ஆனால், ஒன்னு சாமுவேல் பதினஞ்சாவது அதிகாரம் பதினோராவது வசனம், நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது, என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான். என்ன வார்த்தைகள்? ஆண்டவர் சொன்னாரு, எல்லாவற்றையும் அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணும்போது அழித்து விடு, இவ்வளவுதான். ஆண்டவர் வெறுக்கிற அமலேக்கிய அந்த ஜனத்தை அழிக்கணும். அதோடு கூட மாத்திரமல்ல, அவர்களுடைய ஆஸ்திகள் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அழித்து போட வேண்டும். ஆனால் வேதத்திலே வாசிக்கிறோம், ஒன்னு சாமுவேல் பதினைந்து ஒன்பதின் படி சவுல் ராஜாவுக்கு அவைகளை அழித்து போட மனதில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களிடத்திலே எவைகள் இருக்கக்கூடாது அவைகள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறாரோ அவைகளை நீங்களும் நானும் அழித்து போடுவதற்கு மனதுள்ளவர்களாய் இருக்கணும். ஒரு காரியம் என்னிடத்தில் இருப்பது ஆண்டவருக்கு பிரியமில்லை என்றால் என் எதிர்காலம் அவர்தானே, அவர் விரும்புகிறதை நான் வைத்துக் கொள்ள வேண்டும், அவர் விரும்பாததை என் வாழ்க்கையிலே இருந்து அழித்து போட வேண்டும். அப்படி நான் தேவன் விரும்பாதவைகளை என் வாழ்க்கையிலிருந்து நான் அழித்து போடக்கூடியவனாக இருப்பேனே ஆனால் நிச்சயமாகவே சொல்லுகிறேன், கர்த்தர் என்னுடைய விண்ணப்பத்திற்கு அவர் பதில் கொடுக்கிற உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். சவுல் ராஜாவுக்கு பதில் கொடுக்காமல் போனதற்கு காரணம், தேவன் வெறுத்ததை அவன் விரும்பினான். அவன் எதை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பினாரோ அதை அவன் வெறுத்தான். அதனாலதான் ஆண்டவர் சவுல் ராஜாவுடைய பதிலை, ஜெபத்தை கேட்கவில்லை, பதிலை கொடுக்கவில்லை. ஆகையினால் தேவ பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவர் வெறுப்பது எது, ஆண்டவர் விரும்புவது எது என்பதை அறிந்து நம் வாழ்க்கையிலே ஜீவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமென். நல்ல ஆண்டவரே, எங்கள் பரலோகத்தின் பிதாவே, நீங்க வெறுப்பதை நாங்கள் விரும்பி வைத்திருப்பது முக்கியமில்ல ஆண்டவரே. எங்கள் ஜெபம் கேட்கப்படுவதுதான் முக்கியம். காரணம், எங்கள் ஜெபத்துக்குரிய பதிலில தான் எங்க எதிர்காலமே இருக்கிறது, எங்க ஆசீர்வாதமே இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எப்பொழுதுமே ஆண்டவரே, நீங்க வெறுப்பதை நாங்க வெறுக்கணும், நீங்க விரும்புறதை எங்க வாழ்க்கையில நாங்கள் வைத்திருக்கணும். சவுல் எத்தனையோ சூழ்நிலையில உம்மிடத்துல வேண்டிக் கொண்டோம், நீர் உம்மிடத்திலே பதில் பெற்றுக்கொள்ள முடியல. காரணம், உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக அவன் செயல்படவில்லை. இந்த நிலைமைகள் எங்க வாழ்க்கையில இல்லாதபடிக்கு கர்த்தர் எங்களை காத்துக்கொள்ளுங்க, எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன், உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.